போன வாரம் விஜய் அவர்கள் கோவால ஒரு கல்யாணத்துக்கு போறார் அவர் விமான நிலையத்துல கேட் நம்பர் சிக்ஸ்ல சோதனை கூடத்துல தன்னை உட்படுத்தி கொண்டு ஒரு தனியார் விமானத்துல போறாங்க விஜய் அவர்கள் யாரு கூட வேணாலும் போலாம் அவருடைய தனிப்பட்ட விருப்பம் விஜய் அவர்கள் கூட யாரு வேணாலும் விமானத்துல போலாம் அவருடைய தனிப்பட்ட விருப்பம் யார் அந்த போட்டோவை எடுத்து வெளியிட்டார் அதனால்தான் நாங்கள் நம்முடைய சிந்தியா அவர்களுக்கு விமான போக்குவரத்து அமைச்சர் அவருக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கடிதம் எழுதி இருக்கின்றோம் எழுத இருக்கின்றோம் யார் அந்த போட்டோவை எடுத்தா இதே போறவங்க வர்றவங்க போட்டோ எடுக்கிறதா வேலையா கேட் இன்டெலிஜென்ஸ் போட்டோ எடுத்து திமுக ஐடி விங் கொடுக்கறதா அவங்க வேலையா ஆனா ஒரு மனிதருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே தலையிடுவதற்கு யாரும் உரிமை அவங்க பேசுறது பிஜேபிக்கு எதிராக பேசினா கூட நான் இந்த கட்சியினுடைய மாநில தலைவரான சொல்றேன் இதுதான் நீங்க வந்து காட்டக்கூடிய அரசியல் நாகரீகம் இதுதான் திமுக வந்து மக்களை மதிக்கக்கூடிய விதம் யார் வேணாலும் எங்க வேணாலும் போவாங்க தனியா அவங்க போறாங்க கல்யாணத்துக்கு போறாங்க அதையும் போட்டோ எடுத்து நீங்க ரிலீஸ் பண்ணுவீங்க ரிலீஸ் பண்ணுவீங்க பேசஞ்சர் மேனிபெஸ்ட் எடுத்து தான் விமானத்துறை போக்குவரத்து அமைச்சரத்துக்கு எதிரும் சிசிடிவி எக்ஸாமின் பண்ண யாரு போட்டோ எடுத்தாங்கன்னு புடிங்க